Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப சேட்டையான சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் ஒரு பெரிய கம்பளி ஆடும் அதோட குட்டியும் மேய்ஞ்சிட்டு இருக்கு. இதை பார்த்து அந்த குட்டி டாக் அதுக்கிட்ட சண்டைக்கு போகுது. நல்லா துள்ளி துள்ளி குதிக்கிறதுனால இந்த பெரிய ஆட்டால அந்த அளவுக்கு சமாளிக்க முடியல. இந்த டாகும் அமைதியாகிறதா தெரியல. இது எல்லாத்தையும் இந்த குட்டி ஆடு வேடிக்கை பார்க்குது பாருங்க. இந்த டாகோட சேட்டை தாங்க முடியாம ஒரு கட்டத்துக்கு மேல இந்த பெரிய ஆடு அதை வேகமா ஒரு முட்டு முட்டி இருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த ஆட்டோட பலம் என்ன அப்படிங்கிறது இந்த நாய்க்கு தெரிய வந்திருக்கு. முட்டு வாங்கின கையோட அப்படியே திரும்பி இந்த பக்கமா வந்திருக்கு. அமைதியா நிக்கிற ஆட்டுக்கிட்ட போய் எப்படி வம்பிழுத்து அடி வாங்கிட்டு வருது பாருங்க. ஒரே ஓட்டமா ஓடி வீடு வந்து சேர்ந்திருக்கு. இங்க இந்த வீடியோல காட்டுல சீட்டா குடும்பமா இருக்கிறத பாக்குறோம். தெரியாத்தனமா இந்த பகுதிக்குள்ள ஒரு நரி நுழைஞ்சிருக்கு. வேட்டைக்கு ஒரு விருந்து கிடைச்சதா நினைச்சு இந்த சீட்டா நிறைய பிடிக்கிறதுக்கு தயாராகுது. உலகத்துல ரொம்ப வேகமா ஓடுற விலங்கு சீட்டா தான். இதுகிட்ட ஓடி தப்பிக்க முடியுமா? அதுலயும் இத்தனை சீட்டாக்கு முன்னாடி ஓடி தப்பிக்கிறதுக்கு வழி இல்லை அப்படின்னு தெரிஞ்ச நரி கரெக்டா அந்த மரத்துக்குள்ளே மறைஞ்சிருக்கு. சிக்கலான மர புதருக்குள்ள மறைஞ்சிருக்கிறதுனால இதை பிடிக்கிறது சீட்டாக்களுக்கு ரொம்ப சவாலாவே இருந்தது. நரி இதுதான் நமக்கு பாதுகாப்பான இடம் அப்படின்னு முடிவே பண்ணியிருக்கு. கொஞ்சம் ஓட தயாரானதும் இந்த சீட்டாக்கள் சேர்ந்து துரத்த ஆரம்பிச்சிருக்கு. உடனே பக்கத்துல இருந்த மரத்துக்குள்ள போய் மறைஞ்சிருக்கு. நரி புத்திசாலி உயிரினம் தானே, பலத்தால தப்பிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சா புத்தியால தப்பிக்க வேண்டியதுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு பாம்பு கிட்ட சண்டைக்கு போற பூனையை தான் பாக்குறோம். இந்த பூனைக்கு அதை பார்த்து பயமே இல்லை பாருங்க. வளைஞ்சு வளைஞ்சு வேகமா ஓடுறதுனால இது என்னவா இருக்கும் அப்படின்னு ஆச்சரியத்துல அதை பிடிக்குது. மொத்தமாவே கையில தூக்கி சுத்துது பாருங்க. இது ஒரு பூனைக்குட்டி, அதனால புதுசா இப்பதான் பாம்பை பாக்குது போல. இந்த பாம்பு தான் தெரியாதனமா அந்த பூனைக்கிட்ட வந்து மாட்டிக்கிச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரெண்டு நாய்களுக்கு சேட்டையை பாருங்க. இந்த பெரிய மாடு கிட்ட வம்புக்கு வந்திருக்கு. முன்னாடி வந்து நின்று கத்திக்கிட்டே இருந்ததுனால கோபமான மாடு அப்படியே நாயை தூக்கி கீழே போட்டிருக்கு. ஒரு தடவை சுத்தி கீழே போட்டதும் அந்த டாகு திரும்பி கூட பார்க்கல, அப்படியே ஓட்டம் எடுத்திருக்கு. பெரிய மாடுகிட்டே வம்புக்கு போனா எப்படி? கொம்புல மாட்டினாலும் இந்த டாகுக்கு அவ்வளவு அடிபடல, வேகமா அந்த இடத்துல இருந்து ஓடி போயிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு ஆடை தான் பாக்குறோம். இங்க இந்த ரெண்டு டாகை பார்த்ததும் ரெண்டையும் முட்டுறதுக்கு தயாராயிருக்கு. இந்த ஆடு வேகமா துள்ளி துள்ளி மொத்த உடம்பையும் தூக்குனதுனால டக்குன்னு சறுக்கி கீழே விழுது. கெத்தா நிக்கணும் அப்படின்னு நினைச்சு தனக்கு தானே சறுக்கி விழுந்திருக்கு பாருங்க. அடுத்தது அந்த வீடியோல சிங்கம் ஒண்ணு காட்டுல நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த ரெண்டு கழுதை புலிகள் இந்த சிங்கத்தை வட்டமா சுத்தி வருது. இதோட சத்தத்தை கேட்டு கூட்டத்துல இருந்த மற்ற கழுதை புலிகளும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கு. ஆனா அந்த கூட்டத்தை பார்த்து சிங்கம் கொஞ்சம் கூட பயப்பட்டதா தெரியல. இது கத்துற கத்துல சிங்கத்தோட தூக்கம் கெட்டு போனதுதான் மிச்சம். தூக்க கலக்கத்திலே சிங்கம் வேகமா உருமுனதும் சத்தத்தை கேட்டு எல்லா கழுதை புலிகளும் வேகமா ஓடி இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒருத்தரோட பைய புடுங்கி பையில இருக்கிற மொத்த முறுக்கையும் கீழே கொட்டி வச்சிருக்கிற குரங்குகளை தான் பாக்குறோம். குரங்கு இருக்கிற இடத்துல பைய தூக்கிட்டு போகணும் அப்படின்னு நினைச்சா ரொம்ப கஷ்டம்தான். மொத்த முறுக்கையும் சாப்பிட்டு காலியாக்கி பைய மட்டும் திருப்பி கொடுத்துருக்கு. இதனாலதான் குரங்குகள் இருக்கிற பகுதிக்குள்ள நுழையும் போது பேக்ல முக்கியமான பொருட்களை வச்சிருக்க கூடாது. ஏன்னா அதோட ஏரியால அதுதான் ராஜாவா இருக்கும். என்ன முயற்சி பண்ணாலும் அதுகிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது.
பேகை பறி கொடுத்துட்டு வர வேண்டியதுதான். அடுத்தது இந்த வீடியோவில் இந்த பெரிய குரங்கு மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கு. பக்கத்தில் இருக்கிற இந்த குட்டி குரங்குக்கு எதுவுமே கொடுக்கல. கொஞ்ச நேரமாக பார்த்துட்டே இருந்த குட்டி குரங்கு கடைசியில் எப்படி யோசனை பண்ணியிருக்கு பாருங்க. கேட்டால் கிடைக்காது அப்படிங்கிறது அதுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதனால எதிர்பாராத நேரத்தில் வேகமாக கையில் இருக்கிறத பிடுங்கிட்டு ஓடுது. இந்த குட்டி குரங்கு இப்படி ஒரு திட்டத்தோடு தான் நம்ம பக்கத்தில் உட்கார்ந்துருந்தா அப்படின்னு இந்த பெரிய குரங்கு ஆச்சரியமாக பார்க்குது. கேட்டு கேட்டு கிடைக்கலன்னா வேற என்ன செய்யறது, எடுத்துட்டு ஒரே ஓட்டம்தான். இதே மாதிரி இங்கே இந்த லேடி பிரெட் எடுத்து ஜாம் தடவி சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கிறத அந்த குரங்கு பார்க்குது. சரியான நேரத்தில் மரத்துல இருந்து தாவி ஓடி வந்து பிரெட்டை அப்படியே தூக்கிட்டு போகுது. அடுத்தது இந்த வீடியோவில் குரங்க ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஃபோனை பறி கொடுத்த ஒரு பொண்ணை தான் பார்க்குறோம். ஒரு கையில் சாப்பிட்றதுக்கு ஏதோ கொடுக்குறாங்க, இன்னொரு கையில் அது வீடியோ எடுக்கிறாங்க. குரங்கு பார்த்துட்டே இருந்தது, இந்த கையில் என்னவோ வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி அதையும் சேர்த்து பிடுங்கிருக்கு. கடைசியில் குரங்கு கையில் மாட்டின ஃபோன் திரும்பி வருமா? ஃபோனை கொண்டுட்டு வேகமாக ஓடி இருக்கு. ஃபோட்டோக்கும் வீடியோக்கும் ஆசைப்பட்டு ஃபோனை இழக்க வேண்டியதாயிடுச்சு. அடுத்தது இந்த வீடியோவில் கையில் ஒரு டப்பா வச்சிருக்கிற இந்த லேடி ஒவ்வொரு சிப்ஸாக எடுத்து இந்த குரங்குக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து போன குரங்கு எல்லா சிப்ஸும் இந்த டப்பால இருந்து தான் வருது அப்படின்னு கண்டுபிடிச்சி கரெக்டாக டப்பாவை மட்டும் தூக்கிட்டு ஓடுது. இந்த பொண்ணு ஒன்று ஒன்றா கொடுத்து குரங்கு சாப்பிட்றத ரசிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. அடுத்தது அந்த வீடியோவில் குரங்குக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுருக்குறாங்க. இது எந்த ஊர் குரங்கோ தெரியல. வீட்டு வாசல் முன்னாடி ஒரு கோழி மேயிறதுக்காக வந்ததும் இந்த கோழியை எப்படி துரத்துது பாருங்க. இந்த கோழியோட தலையை பிடிச்சி இழுக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுது. இந்த சேட்டைக்கார குரங்கு கிட்ட மாட்டாம தப்பிச்சுட்டா கோழிக்கு நல்லது. ஆனா கடைசியில குரங்கோட சேட்டையை பொறுக்க முடியாத இந்த கோழி குரங்குக்கு நல்ல நறுக்கு நறுக்குன்னு கொத்து கொடுத்துட்டு தான் போயிருக்கு. இவ்வளோ கொத்து வாங்கினதுக்கு அப்புறமும் கோழியோட காலை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது இந்த குரங்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக விலங்குகளோட ரொம்ப சேட்டைத்தனமான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.